அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களையும் இஸ்திக்ஃபாரினுடைய சிறப்புகளையும் பற்றி நாம் இன்றைய வீடியோவில் பார்க்கலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி, பாவமே செய்யாத நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் 70 முதல் 100 தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். தினம் தினம் பாவம் செய்யக்கூடிய நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மூன்று விதமான சிறப்புகளை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறினார்கள். யார் ஒவ்வொரு நாளும் இஸ்திக்ஃபார் செய்து வருகிறாரோ அவருடைய வாழ்க்கையில் உள்ள நெருக்கடிகளை அல்லாஹ் நீக்குகின்றான். அவருடைய வாழ்க்கையில் உள்ள நெருக்கடிகள், துன்பம், பிரச்சினைகள், கஷ்டம், கவலை இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். இரண்டாவது கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவருடைய உள்ளத்திலுள்ள அந்த மனபாரத்தை அல்லாஹ் அகற்றுகின்றான். மனதிலுள்ள அந்த வேதனைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும் யார் ஒவ்வொரு நாளும் இஸ்திக்ஃபார் செய்கிறார்களோ அவர்களுக்கு. மூன்றாவது கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கான ரிஸ்கை கொண்டு வந்து சேர்ப்பான் என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யார் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கிறார்களோ அவர்களுக்கு இந்த மூன்று விதமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏராளமான இஸ்திக்ஃபார் இருக்கின்றது. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் வ அத்தூபு இலைஹ், இவ்வாறு ஏராளமான இஸ்திக்ஃபார்கள் இருக்கின்றது. நாம் எது நமக்கு இலகுவாக இருக்கின்றதோ